சரி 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 சரி, எனக்கு விடிஞ்ச நேரமே சரியில்லை போல. காலையிலேருந்து நைட்டு முடிய பிரச்சனையாக வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன பிரச்சனையை கொண்டு வர போகிறாங்களோ? இந்தா இப்போத்தேன சொல்லி வாயை மூடல, அதுக்குள்ளேயும் பிரச்சனை வந்து நிற்கிதில்ல. டேய் சில்வண்டு, எங்கடா இருந்த இந்த நேரமா? எதுக்குடா? நான் எங்கே வேணாலும் போய் வருவேன், உனக்கு என்னடா? நீ எதுக்கு வந்த அதை சொல்லுடா முதல்ல. டேய், வர வர உன் தெனா விட்டு திமிரு பேச்சுக்கும் அளவே இல்லாமல் போயிட்டுருக்கு, பார்த்துக்க. ஆமாம், நீ எதுக்கு இப்போ வந்த? வந்த விஷயத்த சொல்லு முதல்ல. டேய், முதல்ல மதிப்படுத்தி பேசுடா சில்வண்டு பயலே. பெரியவங்களை போவான்னு பேசுகிற. அது பெரியவங்களை உனைய இல்லை, உனக்கு வாய் வர வர நீண்டுக்கிட்டு போகுதுடா. டேய், என்னை கோவம் மூட்டாதடா. என்ன காரியம் செஞ்சுட்டு இங்கே வந்து நல்ல மாதிரி இங்கே நிற்கிற? உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இந்த காரியத்தை நீ செஞ்சுட்டு வந்திருப்ப. டேய், எந்த காரியத்தை நான் செஞ்சுட்டு வந்தேன் முதல்ல அதை சொல்லுடா. அந்த காரியம் அந்த காரியன்ற எந்த காரியம்டா நான் செய்ய முடியும்? அந்த காரியத்துக்கெல்லாம் நான் தகுதியானவன் இல்லையேடா. டேய் சில்வண்டு, உண்மையை சொல்லுடா. நீ என்ன பண்ணேன்னு அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிடுச்சு. மறைக்காம உண்மையை சொல்லு. இல்லாட்டினா என் கோபம் வந்துச்சுன்னா உனக்கு என்னன்னு தெரியும்ல? உனக்கு எவ்வளோ பெரிய தண்டனை அந்த ஊரில் கொடுப்போன்னு தெரியும்லடா சில்வண்டு பயலே. ஆமாம், அவர் பெரிய டிடிஆர், இவர் அப்படியே தண்டனையை கொடுத்துட்டாலும். ஏண்டா என்கிட்ட சரசம் பண்ணவே உங்கள் அப்பையாத்தா பெற்று விட்டுருக்காங்களாடா? நான் எங்கே இருந்தாலும் தேடி வருவீங்களாடா? இந்த ஊரில் வேற யாருமே உனக்கு கிடைக்கலையாடா? டேய், நான் மறுபடியும் கேட்குறேன், நீ என்ன காரியம் பண்ணிட்டு இங்கே வந்த? உண்மையை சொல்லு. டேய், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் எந்த காரியம் பண்ணலை. என்ன காரியம் பண்ணேன் நீ நீயே சொல்லுடா. அதைத்தான்டா கேட்குறேன், நீ என்ன காரியம் செஞ்சுட்டு இப்போ வந்திருக்க இங்கே காட்டுக்கு, சொல்லுடா. ஏண்டா, உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லை, எனக்கு மாடா வேலை வெட்டி இல்லை? ஒன்று வந்த காரியத்தை சொல்லு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு. உனக்கு வாயிலே பேசினா புரியாதுடா, உனக்கு செய்ய செஞ்சாதான் புரியும். இருடா வரேன். ஆமாம், இவர் பெரிய கைப்புள்ள, அப்படியே அருவாள் எடுத்துட்டாலும் ஆயிரம் தலையை பார்க்காம விட மாட்டார். அங்கிட்டு போடா போக்கத்தனாயே. ஏய் இருடா, அந்த பிள்ளைகளே வர சொல்கிறேன். அது நேரில் வந்து சொன்னாதான்டா என்னன்னு உனக்கு புரியும். டேய் வர சொல்லுடா, அதைய வந்து என்னன்னு சொல்ல சொல்லு.
அம்மா மின்னல் வாம்மா. ஏய், எந்த மின்னலுடா? டெய்லி இருக்கிறதுக்கு முன்னாடி வருமே மின்னல், அந்த மின்னலா? பேரு நல்லா தான்டா வச்சிருக்கீங்க, மின்னல். சரி, நம்மளும் கூப்பிடுவான். அம்மா மின்னல் வாமா. இந்தா வந்துட்டேன் அப்பா. வந்துட்டியா மின்னல்? நீயே சொல்லுமா அந்த சீவண்டு பயல என்ன செஞ்சியான்னு. நான் சொன்னா ஒத்துக்கவே மாட்டேன்மா, ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறியாம்மா. டேய் கிறுக்கு பயலே, நீயா என்னடா பேசிட்டு இருக்கிற? டேய் சில்வண்டு பயலே, இங்கே பாடுறா உன் முன்னாடி யார் இருக்காங்கன்னு. ஏண்டா எல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து ஒன்றும் தெரியாத மாதிரியா நிற்கிற? அடியே வெறுப்பேத்தாதடி. ஒன்றரை மணி நேரமாக இப்போ தான் உங்கள் அப்பா என்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கேன். நான் என்ன பண்ணேன் என்ன பண்ணேன், ஒன்றுமே பண்ணாத என்ன பண்ணேன் பண்ணேன்னு சொல்கிறீங்களே, நான் என்னடி பண்ணேன் உன்னைய? நீ சில்வன்ட்டு பயலே, நான் வெளியில் வரப்ப நீ கன்னத்தில் முத்தம் கொடுத்துட்டு போகல, நான் பார்க்குறக்குள்ளே நீ போகல. யாரு? நான் உனைய போடி பொக்க வச்சிருக்கேன். அப்பா பாருங்கப்பா, நீங்கள் இருக்கும்போது இவன் எப்படியெல்லாம் பேசுகிறான் பாருங்கப்பா. ஏய் சிவண்டு, என் முன்னாடி என் மகளை எவ்வளோ தரக்குறவா பேசுகிற, நீ எல்லா வேலையும் பண்ணியிருப்படா. உன் முகக்கிட்டைய பார்த்தாலே தெரியுது. ஆமாம், உன் மகளை பார்த்தோன்னே அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க அழகுல. அவளை பார்த்தோன்னே நான் முத்தம் கொடுத்துட்டு வந்துட்டேனா? ஏய், உன் மகளுக்கு முதல்ல கண்ணை எங்கே இருக்குன்னு கண்டுபிடுறேன். டேய் நடிக்காதடா. அப்பா அப்பா இவன் நடிக்கிறான்ப்பா, எல்லா வேலையும் பண்ணிட்டு நடிக்கிறான்ப்பா. நிறைய பொக்க வச்சிருக்கி, இப்போ வாயை மூடுறியா? என்னடி எல்லாம் பண்ணு எல்லாம் பண்ணு, என்ன அடி அவனை எல்லாம் பண்ணு சொல்லிப்ப. சும்மா மனுஷனை வெறுப்பேற்றுங்க. என்னத்தையோ அவ கண்ணில் லைட்டாக ஒட்டி இருந்துச்சு, அதை துடைக்கலாம் போனேன். அப்படியே ஒரு நம்மட்ட ஆசையில் ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு வந்துட்டேன். இதை கண்டுபிடிச்சிக்கிட்டா பயம் இல்லை. உன் மைண்ட் வாய்ஸ் கேட்டுருமோ அப்ப எனக்கு மகளுக்கும். அப்படியே டெவலப் பண்ணுவோம் நிறைய மாதிரியே. அப்பாப்பா இப்போ கூட சொன்னேன் பாருங்கப்பா, முத்தம் கொடுத்தேன் உங்களுக்கு கேட்டுச்சாப்பா? அடே, நான் வாயவே திறக்காம நான் பாட்டுக்கு நிற்கிறேன். நான் போய் உனக்கு முத்தம் கொடுத்தேன் நான் சொன்னேன். அடே, முதல்ல உன்னையும் உன் மகளையும் நல்லா ஏதாவது கோயிலில் வச்சு மந்திரிக்க முடியும். ஏன்னா நல்லா கிறுக்கு பிடிச்சி போயிருக்கிறீங்க ரெண்டு பேரும். எவனாவது இழிச்சு வாயன் கட்டுவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி வந்தீங்களாக்கா?
அக்கா, இந்த நானும் வந்துட்டேன்க்கா. என்னையும் இந்த சில்வண்டு பையன் என்ன செஞ்சான் தெரியுமா நேற்று? உனக்கு என்னம்மா செஞ்சியா? நீ சொல்லவே இல்லை. ஆஹா, ஒன்று சேர்ந்துட்டாங்கய்யா, ஒன்று சேர்ந்துட்டாங்க. இனி நம்ம தோலை உரிக்காம விட மாட்டாங்க. எப்படியே எஸ்கேப் ஆயிட வேண்டியது. அம்மா, என்னம்மா செஞ்சியா உனைய? அப்பா, நானே நேற்று தண்ணி வீட்டில் அடி அடி வீட்டில் தண்ணி எடுத்துட்டு வந்தேன்லப்பா. அப்போ என் கையை பிடிச்சி இழுத்துட்டேன்ப்பா அந்த சில்வண்டு. யாரு? நான். உன் கையை ஏண்டி, உன் கையை எங்க இருக்கு? முதல்ல காமெடி தூக்கி. சில்வண்டு பயலே, என் ரெண்டு பொண்ணையும் நீ தான் கட்டணும். எனக்கு பேயில எந்த மாப்பிள்ளையும் பிடிக்கல, உன்னைய தான் பிடிச்சிருக்கு. ஓஹோ, இப்பதான் புரியுது இந்த குடும்பம் என்ன பிளான் பண்ணி இங்க வந்திருக்குன்னு. அப்பா அப்பா, இந்த சில்வண்டு பையன் இன்னும் நிறைய காரியம் செஞ்சாப்பா. உங்கள்கிட்ட எதையுமே நான் மறை மறைச்சிட்டேன்ப்பா எல்லாத்தையும். இவனை விட்டுறாதீங்கப்பா. யாரு? நான். எல்லா காரியமும் பண்ணி என்ன காரியம் பண்ண? டேய், எனக்கு எதுவும் தெரியாது. என் ரெண்டு பொண்களையும் எனக்கு எடுத்துக்கிட்ட, நீ தான் என் ரெண்டு பிள்ளையும் கட்டணும்டா. யாரு? நான். உன் ரெண்டு பிள்ளையுமே எடுத்துக்கிட்டேன், அதை நீ பார்த்த. ஆமாடா, நல்லா கேட்டுக்கூடிய ஓடி போயிரு. ஒரு அப்பே இதெல்லாம் பார்ப்ப. ஏண்டா மானம் கட்ட நாயே, எத்தனை பேருடா கிளம்பிருக்கீங்க எப்படி? ஏன்டா இல்சா போயிருப்பேன் அவன் தலையில் கட்டலாம்னு. போடா முதல்ல உன் பொண்ணுங்களை கூட்டு இங்கிருந்து. டேய் சில்வண்டு பயிலே, என்னை லேசா நினைக்காத. இதோட பின்விகள் ரொம்ப பெருசா இருக்கும்டா, பார்த்துக்க. சரி, நம்ம தான் காலம்புறம் ஜோடி இல்லாமல் புலம்பிக்கிட்டு தெரிஞ்சோம். கொஞ்சம் இறங்கி பார்ப்போம். ரெண்டு செத்துச்சுன்னா ரெண்டையும் கட்டிக்க வேண்டியதுதான். இனியாவது என் லைஃப்பை ஜாலியாக இருக்கலாம். சில்வண்டு, என்னை தாண்டா நீ கட்டணும். இல்லைடா சில்வண்டு, என்னை தாண்டா நீ முதல்ல கட்டணும். அடியே, அதாண்டி நானே ஒரு முடிவு எடுத்துட்டேன். பாரபட்சமே இல்லாமல் ரெண்டு பேரையும் நானே பண்ணிக்கிறேன்டி. அது போதும் மாப்பிள்ள, அப்போ தான் சந்தோஷமாக இருக்கு மனசு. வாங்க மாப்பிள்ள, வீட்டுக்கு போவோம் உங்கள் அத்தையை பார்க்க. சரி வாங்கடி போகலாம். மாப்பிள்ள, அத்தையை பார்க்குறீங்களா? ரெடியாக இருக்கீங்களா?
ஏய் கிறுக்கு பயலே, நான் என்ன உன் பொண்டாட்டி?
சில்வண்டு, உன்னை நம்பி என் பொண்ணு வந்து ரெடியா இருக்க.
காமிக்கிறேன். அப்படி இப்படி எதுவும் நினச்சிடாதடா. என் மகன் மாதிரி இருக்க மாட்டாடா சில்வண்டி உங்க பொண்டாட்டி. அப்படியெல்லாம் தப்பு கணக்கு போடாதீங்க மாமா. அதான் உங்க ரெண்டு பொண்ணையும் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்கல்ல, அப்படியே கொஞ்சம் சொல்லுடா சில்வண்டு, அப்படியே கொஞ்சம் ஏன் இழுக்கிற? இல்லை அப்படியே கொஞ்சம் அத்தையும் பார்த்துட்டேனா பார்த்துட்டா பார்க்கணும்னு சொன்னேன் மாமா. எதை எடுத்தாலும் தப்பு தப்பா நினைப்பேன். சரி இருடா, நான் பொண்டாட்டியை கூப்பிட்றேன். அம்மா மலை வாமா. ஓ, இதே மின்னல் மலை. மாமா நல்லா பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, நல்ல குடும்பம் மாமா.
இந்தா வந்துட்டேங்க. என்ன கூப்பிட்டீங்க?
நம்ம சில்வண்டு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டேன் பாரு, பிடிச்சிருக்கான்னு பாரு. மாப்பிள்ளைக்கு நம்ம ரெண்டு பொண்ணையும் பிடிச்சிருச்சான். மாமா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், நான் எப்போ மாமா உங்க ரெண்டு பொண்ணையும் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்? என்னடா சில்வண்டு இவ்வளோ நேரம் அத்தைண்டா சொல்லிக்கிட்டு இருந்த? அது அப்ப, இப்போ எனக்கு இந்த ரெண்டு பொண்ணு வேணாம் மாமா. சில்வண்டு மாமா என்னை எதுக்கு வேணான்னு சொல்ற? ஏன் மாப்பிள்ள என் பொண்ணை பிடிக்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ என்ன மாறிடுச்சு உங்களுக்கு? ஆமாம்மா மாமா, அது அப்போ சொன்னேன். இப்போ எனக்கு மூடு கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. ஏன் மாப்பிள்ள ஏன் மாப்பிள்ள என்ன குறை சொல்லுங்க. மாமா அது வந்து அது வந்து மாமா, அட இழுக்காம பட்டுன்னு தேங்காய் போட்டு உடச்ச மாதிரி சொல்லுங்க மாப்பிள்ள. சும்மா அதை இதுன்னு விட்டு.
அட சொல்லுங்க மாப்பிள்ள, வெக்கப்படாம.
ஆத்தி எங்கள் அத்தை என்கிட்ட பேசிட்டாலே பேசிட்டாலே. சொல்லுங்க மாப்பிள்ள. சின்ன பொண்ணு நல்லா இல்லை, பெரிய பொண்ணு வேணாம் மாமா. ஏய் சின்ன பிள்ளை வேணாம் மாமா, பெரிய பொண்ணு வேணாம் மாமா. என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிவிட்டீங்க? அப்புறம் உங்களுக்கு யாருதான் வேணும்? அத்தை மட்டும் போதும் மாமா, ஏன் மக்கு மாமா, மற்றதெல்லாம் சொத்த மாமாய் மாமாய்.
மாப்பிள்ள என்ன பேசிட்டு இருக்கீங்க?
செல்வண்டு மாப்பிள்ள அவசரப்படாதீங்க, என் மூணாவது பொண்ணு இருக்கு, அதையும் சேர்த்தே நீங்க கட்டிக்கிங்க. வாமா சீக்கிரம் பாருங்க மாப்பிள்ள, என் மூணாவது பொண்ணு. அப்பா எதுப்பா கூப்பிட்டீங்க? சில்வண்டு என் மூணாவது மகளை பாரு, எம்பிட்டு அழகா இருக்க. மாமா சில்வண்டு மாமா, அடி ஆத்தாடி ஒரு குடும்பமே பிளான் பண்ணி என்னை மடத்த பார்க்குது. எஸ்கேப் ஆயிடுறா சில்வண்டு.
அடியே, சிறுத்தை சிக்கும் சில்வண்டு சிக்காதடி. நாத்தாடி, காலங்காத்தால ஒரு லூசு பையன் குடும்பத்தில் மாட்டி இந்த சில்வண்டு சின்னாபனமாக தெரிஞ்சியா. நல்ல வேலைக்கு தப்பிச்சு வந்துட்டேன்டா. எவனாவது சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைன்னு வந்து சொன்னாங்க, நம்பி ஏமாந்துடா சில்வண்டு.